Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நல்லா புசு புசுன்னு இடியாப்பமும் மணக்க மணக்க வெஜ்ஜு குருமாவும் தான் செய்ய போகிறோம். இடியாப்பத்துக்கு எத்தனையோ சைடிஷ் இருந்தாலும் இந்த மாதிரி வெஜ்ஜு குருமா வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இந்த இடியாப்பம் செய்கிறதும் ரொம்ப ஈஸி தான். அதே நேரத்தில் வெஜ்ஜு குருமா அதை விட ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வாங்க நம்ம பார்க்கலாம். முதலாவதாக குருமாவை ரெடி பண்ணி வச்சுருவோம். அப்போ தான் இடியாப்பத்தை போட்ட உடனே சுட சுட எடுத்து சாப்பிடலாம். இப்போது குக்கரில் ஒரு பாத்திரத்தை வச்சு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கிடுவோம். இப்போ இதில் ஒரே ஒரு அன்னாசி பூ, ஒரு துண்டு பட்டை, கொஞ்சமாக கல்பாசி, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு ஏலக்காய், 4 கிராம்பு, ஒரு பிரியாணி இலை, இதை மட்டும் உள்ளே சேர்த்துக்கிடுவோம். இன்றைக்கி நம்ம செய்கிற அளவுகள் பார்த்திங்கன்னா 5 பேர் தாராளமாக சாப்பிடலாம், சரியாக இருக்கும். இப்போ நம்ம சேர்த்தது எல்லாமே எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வரட்டும். லேசாக கிண்டி விட்டுக்குருவோம். இப்போ நல்லா பொரிஞ்சு வந்த உடனே இதில் மீடியம் சைஸ் வெங்காயம் ஒரே ஒரு வெங்காயத்தை மட்டும் வெட்டி நல்லா இதில் சேர்த்துக்கலாம். கூடவே 2 மிளகாயை கீறி உள்ளே போட்டுருவோம். கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்குவோம். இப்போ இந்த வெங்காயத்தை இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுருவோம். இந்த வெங்காயம் எல்லாமே ஓரளவுக்கு கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்த உடனே இதில் நம்ம தக்காளி சேர்க்க போகிறோம். தக்காளி மீடியம் சைஸில் ரெண்டே ரெண்டு தக்காளியை மட்டும் எடுத்து பொடுசாக வெட்டி இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுருவோம். இந்த நேரத்தில் ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம சேர்த்தது எல்லாமே நல்லா வதங்கணும். இஞ்சி பூண்டுமே கொஞ்சம் அந்த பச்சை வாசனை எல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுத்ததாக இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிடுவோம். இது கூடவே ஒரு 3/4 டீஸ்பூன் மிளகாத்தூளும் 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும் சேர்த்துக்கிடுவோம். அடுத்ததாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிடுவோம். டேஸ்ட்டு நல்லா எடுத்து கொடுக்கும். இப்போ இந்த மசாலா பொடிகள் எல்லாத்தையுமே போட்டுட்டு ஒரு தடவை எல்லாத்தையும் கலந்து விட்டுருவோம். நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்த வெங்காயம், தக்காளி இது எல்லாமே நல்லா வதங்கி கிட்டத்தட்ட ஒரு கிரேவி பதத்துக்கு வந்துருச்சு. இந்த நேரத்தில் கொஞ்சமாக மல்லி இலையும் புதினா இலையும் சேர்த்து எடுத்து வெட்டி வச்சுருக்கிறோம். அதை இதில் சேர்த்துருவோம். இப்போ திரும்பவும் இது எல்லாத்தையும் நல்லா கிண்டி விட்டுருவோம். இந்த இலை எல்லாமே நல்லா வதங்கட்டும். புதினா இலையை பொறுத்தளவுக்கு இந்தளவுக்கு கொஞ்சமாக போட்டாலே போதும். ரொம்ப அதிகமாக போட்டோம் அப்படின்னா அந்த ஸ்மெல்லு வந்து சாப்பிடும்போது நமக்கு ரொம்ப துண்டாக தெரியும். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. அடுத்ததாக நம்ம காய்கறிகள் சேர்க்க போகிறோம். ஒரே ஒரு கேரட் எடுத்து இந்த மாதிரி பொடுசாக வெட்டி உள்ளே சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு 6 பீன்ஸ் எடுத்து பொடுசாக வெட்டி உள்ளே சேர்த்துக்கிருவோம். அடுத்ததாக காலிஃப்ளவர் கொஞ்சமாக எடுத்து போட்டுக்கிறோம். ஒரு 2-3 பூவை மட்டும் பிச்சு உள்ளே போட்டுக்கலாம். இது சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். கூடவே ஒரே ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து தொலியெல்லாம் சீவிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இதில் ஒரு 25 கிராம் பட்டாணி எடுத்து நல்லா 6 மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சு உள்ளே சேர்த்துருக்குறோம். நீங்கள் பச்சை பட்டாணி இருந்தால் அப்படியே நீங்கள் உரிச்சு கூட உள்ளே சேர்த்துக்கலாம். கூடவே பட்டர் பீன்ஸ் இருந்ததுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா பட்டர் பீன்ஸு ஒரு கடையில் கூட இல்லை, மொத்த மார்க்கெட்டையும் அலசி எடுத்தாச்சு. அதனால் பட்டர் பீன்ஸ் சேர்க்காம போட்டிருக்கோம். உங்களுக்கு பக்கத்தில் கிடச்சது அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
இப்போ இந்த காய்கறி எல்லாமே ஒரு 2 நிமிஷம் அப்படியே வதங்க விட்டுருவோம். இப்போ அடுத்ததாக ஒரு மிக்சி ஜாரில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், ஒரே ஒரு தேங்காய் சில்லை எடுத்து பொடுசாக வெட்டி இதில் உள்ளே சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 10 சின்ன வெங்காயத்தை உரித்து உள்ளே சேர்த்துக்கிடுவோம். இது கூட ஒரு 15 முந்திரி பருப்பு உள்ளே சேர்த்துக்கிடுவோம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நிலக்கடலை பருப்பை தொலியை நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கிறோம், வறுத்தது தான். இப்போது இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா தண்ணி ஊற்றி ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த முந்திரி பருப்பும் நிலக்கடலை பருப்பும் தான் நம்ம குருமாவுக்கு டேஸ்ட்டை எடுத்து கொடுக்கும். அதனால் இதை மறக்காமல் சேர்த்துருங்க. இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத அப்படியே காய்கறியோடு சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். கூடவே மிக்சி ஜாரை கொஞ்சமாக கழுவி தண்ணியவும் சேர்த்து உள்ளே ஊற்றிடலாம். இப்போ இதை திரும்பவும் ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுருவோம். எல்லாம் மிக்ஸ் ஆகிரட்டும். அடுத்து தான் நம்ம கிரேவிக்கு முக்கியமான டேஸ்ட்டு கொடுக்கக்கூடிய பொருள் சேர்க்க போகிறோம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பிரியாணி பொடி சேர்த்துக்கிடுவோம். இந்த பிரியாணி பொடி ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கிறோம். நீங்கள் இந்த மாதிரி ஒரு தடவை அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா கிரேவி, சால்னா, பிரியாணி இந்த மாதிரி நீங்கள் எது பண்ணாலுமே கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்திங்கன்னா அதோட டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அல்டிமேட்டாக எடுத்து கொடுக்கும். அந்த பிரியாணி பொடி எப்படி செய்யணுங்கிற லிங்கையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், மறக்காமல் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த இடத்துல ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிடுவோம். இப்போ தான் நம்ம உப்பே சேர்த்துருக்குறோம். உப்பு சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது வந்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கணும். அதனால் மூடி போட்டு கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ அடுத்ததாக நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம். தண்ணியோட அளவு பார்த்திங்கன்னா அரை லிட்டர் அளவுக்கு சேர்த்துருக்குறோம். இந்த அரை லிட்டர் அளவுக்கு சேர்த்து நம்ம வேக வச்சு எடுக்கும்போது தாராளமாக 5 பேர் வந்து நல்லா செழிப்பாக ஊற்றி சாப்பிடலாம். இப்போ தண்ணி ஊற்றிட்டு இது எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுருவோம். கலந்து விட்டுட்டு குக்கருக்கு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இதை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுக்கணும். இதுக்கு இத்தனை விசில் அடிக்கணும்னு கணக்கு கிடையாது. நீங்கள் 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துட்டாலே போதும். இப்போது இது ஒரு பக்கம் நல்லா வேகட்டும். அடுத்ததாக நம்ம இடியாப்பம் செய்ய போகிறோம். இந்த இடியாப்பம் செய்கிறதுக்கு மெஷர்மெண்ட் கப்பில் 2 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துருக்குறோம். இந்த அரிசி மாவு பார்த்திங்கன்னா சாதாரணமாக நமக்கு பாக்கெட்களில் கிடைக்கக்கூடிய அந்த அரிசி மாவு தான். நீங்கள் இடியாப்ப மாவு தனியாக வாங்கி போடணும் அப்படின்னாலும் போட்டுக்கலாம். ஆனால் நார்மலாக நம்ம கிடைக்கிற அரிசி மாவு தான் இன்றைக்கி நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறோம். இதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்து இதை எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். அந்த மாவை வந்து ஒரு சிலர் வந்து வறுத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம வறுக்காமையே வந்து நல்லா சாஃப்ட்னஸாக எடுக்கலாம். இப்போ மாவு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இதில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சமையல் எண்ணெய் சேர்த்துக்கிடுவோம். சமையல் எண்ணெய் சேர்த்து நம்ம மாவு பிசைஞ்சு வச்சோம் அப்படின்னா நமக்கு நல்ல சாஃப்ட்னஸ் கிடைக்கும். இப்போ இந்த மாவு எண்ணெயும் சேர்த்து மிக்ஸ் ஆகிற அளவுக்கு எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா பிசைஞ்சு விட்டுருவோம். இப்போ மாவு நல்லா கலந்து விட்டுட்டோம். இப்போ அடுத்ததாக ஏற்கனவே மாவு பிசைய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சுடுதண்ணி வச்சுருக்கிறோம். சுடுதண்ணியும் நல்லா கொதிச்சு வந்திருக்குது. இந்த சுடுதண்ணிக்கு அளவெல்லாம் கிடையாது, நம்ம தேவையான அளவுக்கு மொத்தமாக வச்சுக்கலாம். இப்போ அந்த கொதிக்க வச்ச தண்ணியில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாவில் நம்ம சேர்த்துக்கிறோம். இந்த சுடுதண்ணி சேர்த்து நம்ம ரெடி பண்ணும்போது நமக்கு இன்னும் கொஞ்சம் சாஃப்ட்னஸ் அதிகமாகவே கிடைக்கும். இப்போ தண்ணி ரொம்ப சூடாக இருக்குங்கனால ஸ்பூனை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு சேர்த்துருக்குறோம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்க்கணும். மாவோட பக்குவத்துக்கு தகுந்த மாதிரி தண்ணியை தேவைக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஊற்றி பிசைஞ்சிக்கலாம்.
இப்போது 2-3 தடவை தண்ணியை ஊற்றி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். நீங்கள் தண்ணி ஊற்றுறது மாவோட அளவை பொறுத்து, அந்த மாவோட தன்மையை பார்த்து நீங்கள் கரெக்டாக தண்ணியை பார்த்து ஊற்றிக்கலாம், தப்பு இல்லை. இப்போ அந்த கரண்டியை வச்சு இந்த மொத்த மாவையும் நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். மாவோட பக்குவம் இந்த அளவுக்கு வந்த உடனே அப்படியே நம்ம ஆற விட்டுறலாம். ஏன்னா ரொம்ப சூடாக இருக்குது. இது கொஞ்சம் ஆறுனா தான் நம்ம கை போட்டு மாவை நல்லா பிசைஞ்சு விட முடியும். அதனால் ஒரு 5 நிமிஷத்துலேருந்து ஒரு 10 நிமிஷம் ஃபேன் காற்றுல கூட லேசாக ஆற விட்டுறலாம். இப்போ மாவு நல்லா ஆறிடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம கையை போட்டு அப்படியே பிசைஞ்சு விட்டுக்கலாம். மொத்த மாவையும் நல்லா ஒன்றா திரட்டி பிசைஞ்சுக்கிருவோம். இப்போ எல்லா மாவையும் நல்லா ஒன்று திரட்டி பிசைஞ்சு விட்டாச்சு. நல்லா உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். மாவோட பக்குவம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும். அப்போ தான் நம்ம பிழியும் போது ரொம்ப கஷ்டம் இல்லாமல் ஈஸியாக பிழிகிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ அடுத்து நம்ம இடியாப்பத்தை புளிய ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி இடியாப்ப அச்சை எடுத்து அதில் சின்ன கன்று உள்ளதை உள்ளே போட்டுடலாம். போட்டுட்டு உள்பக்கம் எல்லாத்துலேயும் நல்லா எண்ணெயை அப்ளை பண்ணி விட்டுருவோம். அப்ளை பண்ணிவிட்டு இப்போது தேவையான அளவுக்கு மாவு எடுத்து அப்படியே உள்ளே திணிச்சிடலாம். அந்த அச்சுக்கு தகுந்த மாதிரி மாவு எவ்வளோ பிடிக்குதோ அந்தளவுக்கு நம்ம ஃபுல் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இப்போ இதை மூடியை போட்டு டைட் பண்ணி வச்சிடலாம். அடுத்ததாக இட்லி கொப்பரையில் தண்ணி நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. அடுத்ததாக இடியாப்பம் புளிய ஆரம்பிச்சிடலாம். புளியும் போதே தெரியும் நமக்கு நல்லா சாஃப்டாக அப்படியே நூல் நூலாக அது வாட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம வாட்டுக்கு ஒவ்வொரு ரவுண்டாக சுற்றி சுற்றி விட்டுட்டு அப்படியே கட் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி மொத்தமாக சுற்றிட்டு இட்லி கொப்பரையில் 2 தட்டையும் உள்ளே இறக்கி விட்டுடலாம். அடுப்பு வந்து மீடியமாகவே இருக்கட்டும். நமக்கு ஒரு 5 நிமிஷத்துலேயே வந்து இடியாப்பம் ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள், 5 நிமிஷத்தில் நமக்கு ஒரு அட்டகாசமான இடியாப்பம் தயாராகிருச்சு. அப்படியே எடுத்து வேறு ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். நம்ம எண்ணெய், சுடு தண்ணி இதெல்லாம் போட்டு மாவு பிசைஞ்சதுனால துணியிலையும் கூட ஒட்டாது. நல்லா சாஃப்டாக சூப்பராக ரெடியாகி வந்திருக்குது. இப்போ இதே நேரம் குருமாவும் நமக்கு தயாராகிருச்சு. அந்த ஏரெல்லாம் ரிலீஸ் ஆன உடனே ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நமக்கு ஒரு சூப்பரான வெஜ்ஜு குருமா ரெடி. இந்த மாதிரி வெஜ்ஜு குருமா ரெடி பண்ணி இடியாப்பத்து வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டு சும்மா அட்டகாசமாக இருக்கும், ஹோட்டலில் சாப்பிட்ட மாதிரி. இதுக்கு தேங்காய் பால் வச்சும் சாப்பிடலாம், நல்லா சூப்பராக இருக்கும். டேஸ்ட் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். நீங்கள் எந்த மாதிரி வச்சு சாப்பிடுவீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம அடுத்து ஒரு அட்டகாசமான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.